அடையாற்றை ஆக்கிரமித்து கட்டியிருக்கும் காசா கிராண்ட் மற்றும் மாதா பொறியியல் கல்லூரி கட்டிடங்களை தமிழக அரசு ஏன் இடிக்கவில்லை ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு சிபிஎம் மாநில செயலாளர் பே சண்முகம் அவங்க வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். ஏன்னா கடந்த சில நாட்களாக அனகாபுத்தூர் அப்புறம் குன்றத்தூர் அந்த பகுதியில் உள்ள ஆற்றங்கரையோர பகுதியில் கட்டியிருக்கக்கூடிய குடியிருப்புகள் எல்லாத்தையும் இடித்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா நீர்நிலை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட கட்டிடங்கள் அப்படின்னு சொல்லி இடித்து கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு வேற ஒரு பகுதியில் அந்த மக்களுக்கான கட்டடங்கள் கட்டித்தரப்படுகின்றன, கட்டித்தந்து விட்டு தான் நாங்கள் இதை செய்கிறோம் அப்படின்னு அரசு சார்பில் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் இவைகளும் நீர்நிலைகளை ஆக்கிரமித்து தான் இருக்கின்றது, அதை ஏன் இடிக்கவில்லை என்று ஏற்கனவே அந்த பகுதி மக்கள் இதற்காக குற்றம் சாட்டி வருகிறார்கள். இந்த நிலையில இவரும் வந்து இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்றார், அப்போ ஏழைகளுக்கு எதிராக தான் புல்டோசர்களை நிறுத்த முடியுமா இந்த அரசால? அப்போ பணக்காரர்களை கண்டா இந்த அரசு வந்து அவங்களுடைய புல்டோசர் பதுங்கி நிற்கிறதா அப்படின்ற கேள்வியும் அவர் எழுப்பியிருக்கிறார்.
இது ஒரு கண்துடைப்புக்கான கேள்வியாகத்தான் நான் பார்க்குறேன். ஆனால் கேள்வி நியாயமானது. ஆனால் இதை பாருங்க, இந்த பிரச்சனை வந்த உடனே வந்து இதுக்கு வந்து சீமான் பேசினார், இதுக்கு வந்து திருமுருகன் காந்தி பேசினார். ஆனால் யாரும் பெரிய அளவில் எந்த போராட்டமும் நடத்தலை. நீங்கள் கவனிக்கணும். இப்போ இவர் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்காரு, அவ்வளோதான். இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு மேலே இதுக்கு தேவை இருக்காது. ரெண்டாவது, என்னை பொறுத்தளவில் இது வந்து இந்த மக்கள் ஒட்டுமொத்தமாக பெரிய பிரச்சனை பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக மக்கள் கோபத்தை மட்டுப்படுத்த திமுகவே கூட இவங்களை அனுப்பிச்சிருந்தாலும் அனுப்பியிருக்கலாம். ஏன்னா இது வந்து ஜென்ரல் டாக்டிஸ் திமுக பல காலமாக பண்ணக்கூடியது. அதாவது இந்த திருமாவளவன் ஒருத்தர் வச்சிருக்காங்க, அவர் திடீர்னு வந்து தலித்துகளுக்காக என்ன துரோகம் செய்கிறது அப்படின்னு எல்லாம் அரசை பற்றி ஒரு நாள் பேசுவார். 4 நாள் கழிஞ்சு என்ன சொல்லுவார், என்னதான் ஆனாலும் அவங்களை விட்டு நம்ம போக முடியுமா அப்படிம்பாங்க. எனக்கு இது இந்த மாதிரி செட்டப்பாகத்தான் தெரிகிறது. ரெண்டாவது, இப்போ என்ன சொல்றார், இந்த புல்டோசர்கள் ஏழைகள் என்றால் தான் பாயும், வசதியானவர்கள் என்றால் பதுங்குமா ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல. ஏன் அப்போ கொஞ்சம் முன்னாடி, கொஞ்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி, கொஞ்சம் காலமாக ஆண்டுகளாக கேட்டுக்கிட்டு வர்றிய, என்னடா இது துலுக்கன் என்றால் மட்டும்தான் பாயுமா, இல்லைன்னா யோகியின் புல்டோசர் பதுங்குமா? இதெல்லாம் நீங்க கேட்ட கேள்வி தானே. அதுக்கு என்னெல்லாம் நீங்க சொன்னீங்க, அதுக்கு என்னெல்லாம் இங்கிருந்து 2000 கிலோமீட்டர் அந்த பக்கத்தில் உள்ள உத்தரப்பிரதேசத்துக்கு பேசினீங்களோ, அதுக்கு நீங்க என்னென்னலாம் அதுக்கு என்ன கருத்தரங்கம், அந்த அரங்கம், இந்த அரங்கம்லாம் இப்ப நடத்தலாமே. அது பயங்கரவாதிகள் என்றால் பாயும், இது பயங்கர பணக்காரர்கள் என்றால் பதுங்கும். இதுதான் வித்தியாசம் ரெண்டுக்கும். ஆனாலும் எல்லா துலுக்கனும் பயங்கரவாதின்னு நான் சொல்லலை, பயங்கரவாதிகள் எல்லாம் துலுக்கனா இருக்கா, அதான் பிரச்சனை. இந்த புல்டோசர் பஞ்சாயத்து அங்கதான் வருது. அதனால அந்த புல்டோசருக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்கு. பயங்கரவாதின்னா அது வேலை செய்யும். இங்க எப்படின்னா பாமர மக்கள் என்றால் அது வேலை செய்யும். அதுதான் இந்த புல்டோசருக்கும் அந்த புல்டோசருக்கும் வேலை. அது ஏற்கனவே அவங்க தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, எங்களுக்கு வந்து இந்தியா ஒரு நாடாக இருக்கிறது பிடிக்காதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ இந்த ஒரு நாடு இல்லைன்னு சொல்கிறவனுக்கு எதிராக உள்ள புல்டோசர்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. அதனால அவங்களுக்கு அந்த புல்டோசர் பிடிக்காது, இந்த புல்டோசரை பிடிக்கும். அதனால் இது கண் துடைப்பு தவிர இது வேற எதாகவும் நான் பார்க்கல. ரெண்டாவது இதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆம்பியன்ஸ் இதெல்லாம் கிளியர் பண்ணி இது எல்லாத்துக்குமே காசா கிராண்டே உதவி பண்ணியிருந்தாலும் உதவி பண்ணியிருக்கலாம். எனக்கு அதை பற்றி சரியாக தெரியாது, அதனால என்னால் உறுதியாக சொல்ல முடியலை. ஏன்னா இப்போ இதெல்லாம் கிளியர் ஆயாச்சுன்னா காசா கிராண்டுக்கு லாபம். இந்த காசா கிராண்டுக்கு ஒரு நல்ல ஒரு லுக்கு கிடச்சிடும். அதனால் இதை பின்னணியில், ஏன்னா பெரிய அளவில் இது போராட்டம் ஒன்றும் வெடிக்கலை. இதே நேரத்தில் வேற சில சின்ன விஷயங்களுக்கு கூட பெரும் பெரும் போராட்டம் எல்லாம் தமிழ்நாட்டில் வெடிக்கும். ஆனால் இதில் வந்து எந்த பெரிய போராட்டமும் வெடிக்கலை. அப்போ இதுலேருந்து ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரியான அறிக்கைகள், இந்த மாதிரியான பேச்சுக்களே என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு ஷாக் அப்சர்வர்ஸ் அப்படித்தான் நான் இதை பார்க்குறேன். அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ இவ்வளோ தூரம் பேசினாங்கல்ல, அதாவது நீர்நிலை ஆக்கிரமிப்பு. இந்த நீர்நிலை ஆக்கிரமிப்புல கூட பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல சர்ச்சுகள்லாம் நீர்நிலையில இருந்தது, கோயில்கள் மட்டும் இடிக்கப்பட்டது. இது ஒரு பிரச்சனையாச்சு திமுக ஆட்சிக்கு வந்த நேரத்தில். ஸோ அப்போ கூட உங்களுக்கு புல்டோசருக்கு வந்து இந்த மாதிரி சில ப்ரோக்ராமிங் நடக்கும். அதாவது எப்படின்னா, ஹிந்து கோயில்கள்னா அது கரெக்டாக வேலை செய்யும், மற்றவர்கள் அது வேலை செய்யாதுன்னு. அப்பவும் இந்த நியாயத்தை இந்த சண்முகம் கேட்கல. அப்படின்னா அந்த பக்கம்லாம் வண்டி திரும்பாதான், இந்த பக்கம் தான் திரும்புமான்னு அப்பவும் அவர் அந்த நியாயத்தை கேட்கல. சரி, இப்போ இவ்வளவு தூரம் இவர் நியாயத்தை பற்றி கேட்குறாருல, இப்போ சாதாரணமாக நம்ம வண்டி அப்படி அந்த வெள்ளை கோட்டுக்கு இந்த பக்கம் நின்னாச்சுனாலே அவங்க போலீஸ்காரங்க வந்து இந்த டயரில் ஒரு கொக்கியை போட்டு போயிடுறீங்க. இல்லை அப்படின்னா நமக்கு வந்து வீட்டுக்கு சீட்டு வந்துடுறது, உன் வண்டி அங்கே இருக்குன்னு ஒரு ஃபோட்டோவோட வந்துடுறது, ரைட்டா? இந்த பாருங்க, இந்த நம்ம இந்த மறைமலை பாலம் இருக்கும், நம்ம எங்கே நம்ம சைதாப்பேட்டைக்கும் இதுக்கும் இடையில, சின்னமலைக்கும் இடையில அங்கே இந்த புதுவாழ்வு ஏஜி சபைன்னு ஒரு சர்ச் இருக்குது. அந்த புதுவாழ்வு ஏஜி சபை சர்ச்சு ஞாயிற்றுக்கிழமை மாசம் நடத்தியாச்சுன்னா அந்த ரோட்லேயே நீங்கள் போக முடியாது, அம்புட்டு வண்டி நிற்கும். அப்போ இந்த போடக்கூடிய இந்த லாக்கு இதெல்லாம் வராது. ஏண்டா அப்போ வந்து வேற இடங்கள் எல்லாம் தான் இந்த லாக்கு வேலை செய்யுமா, இதில் இது வேலை செய்யாதா, அதெல்லாம் சண்முகத்துக்கு தெரியாது. ஸோ அதனால இது எதை கவனிக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, என்னை பொறுத்தளவில் இந்த போராட்டம், இந்த அறிக்கை, இது எல்லாமே ஒரு ஷாக் அப்சர்வராக தான் இது செயல்படுத்தப்படுகிறது. அப்படியே இந்த கட்சிகளுக்கெல்லாம் உண்மையான ஒரு கன்சர்ன் இருக்கும்னால், ஒருத்தர் கூட ஒரு போராட்டம் நடத்துகிறேன்னு இந்த கத்திப்பாரா பாலத்தை வந்து செயின் போட்டு மூடினார் இந்த கௌதமன் ஏதோ ஒரு சினிமாக்காரர்.
ஆமா,
ஸோ இந்த மாதிரி புதுவிதமான போராட்டங்கள்லாம் யோசிக்கக்கூடிய கூட்டங்கள் நீங்கள். ஏன் அந்த மாதிரி இப்போ ஒரு போராட்டம் அங்கே அறிவிச்சு போக வேண்டியது தானே, ஏன் போகலை?
அதனால இது ஒரு கண்துடைப்பு விஷயம். அடுத்தது நீங்க பார்த்தீங்கன்னா ஒன்று காசா கிராண்ட், இன்னொன்று
மாதா பொறியியல் கல்லூரி கட்டிடங்கள்.
கட்டடங்கள். அது யாருக்குள்ளது தெரிஞ்சு போச்சு. ஏன் சர்ச்சடிக்கப்படவில்லை புரிஞ்சு போச்சா என்ன விஷயம்னு. அதனால இந்த ஏதாவது நீங்க வந்து ஒன்று அதிக படம் படைத்த முதலாளியாக இருக்கணும், இல்லைன்னா நீங்க ஹிந்து இல்லாத மதத்தை சார்ந்தவராக இருக்கணும். இந்த ரெண்டும் இருந்தாச்சுன்னால் எந்த சட்டமும் தமிழ்நாட்டில் உங்களுக்கு எதிராக செயல்படாது. நீங்க சட்டத்தை மீறி என்ன வேணாலும் செய்யலாம். இதுதான் இந்த அரசு. அதனால ஏதோ இந்த அறிக்கை ஒன்று உண்மைக்குமே இது பாராட்டப்பட வேண்டிய விஷயம்தான். இந்த ரெண்டு விஷயத்தை அறிக்கையிலையாவது சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே எந்த நடவடிக்கை இருக்குன்னு பாருங்க. எந்த நடவடிக்கையும் இருக்க போவதில்லை. ஏன்னா இதனால எல்லாரும் வாழப்போகிறார்கள். காசா கிராண்டுக்குள்ள ப்ராப்பர்ட்டி வேல்யூவே இனிமேல் கூட போகுது. ஏன்னா இப்போ அதுக்கு ஒரு லுக்கு வந்துடும். ஸோ அதனால காசா கிராண்ட் எல்லாரையும் சந்தோஷப்படுத்திக்கிடுவார், அது பிரச்சனை இல்லை. ஸோ ஒரு ஷாக் அப்சர்வராக இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தாச்சு. ஆனால் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கக்கூடியதை மக்கள் மன்றத்தில் நமக்கு வந்து அதை வந்து பதிய வைப்பதற்கு இந்த அறிக்கை உதவி இருக்கிறது என்பதை தவிர இந்த போராட்டத்தில் ஒரு ஜென்யூனிட்டியோ இல்லைன்னா அரசோட அப்ரோச் ஏதோ புதுசாகவோ ஒன்றும் இல்லை. இது ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த அப்ரோச்சு தான், இது உறுதிப்பட்டிருக்குங்கிறத தான் நான் பார்க்குறேன்.